வணக்கம் நண்பர்களே. 2025ஆம் வருஷம் முடிஞ்சு 2026க்குள்ள அடி எடுத்து வச்சிட்டோம். போன வருஷம் தமிழ் சினிமாவுக்கு எப்படி இருந்துச்சு? தியேட்டர்ல உட்கார இடமில்லாம ஹவுஸ்புல் போட்டு மாட்டி 50 நாள் 60 நாள்னு ஓடி சாதனை படைச்ச படங்கள் எது எது? இன்னைக்கு வீடியோல 2025 இன் ரீல் பாக்ஸ் ஆபீஸ் வினர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல நம்ம லிட்ல இருக்கிறது சூப்பர் ஸ்டாரோட கூலி மற்றும் தல அஜித்தோட குட் பேட் அக்லி. கூலி லோகேஷ் கனகராஜ் மற்றும் ரஜினி மேஜிக் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆகஸ்ட் மாசம் ரிலீஸ் ஆகி அக்டோபர் வரைக்கும் தியேட்டர்ல கூட்டம் குறையல. 65 நாட்களுக்கு மேல ஓடி 2025 இன் நம்பர் 1 கிராசர் பட்டத்தை தட்டிட்டு போயிடுச்சு. குட் பேட் அக்லி ஏப்ரல் மாசம் சம்மர் ட்ரீட்டா வந்த இந்த படம் அஜித்தோட வேற லெவல் ஆக்டிங்கால ரசிகர்களை கட்டி போட்டுச்சு. 60 நாட்களை தாண்டி தியேட்டர்ல கெத்தா ஓடுச்சு. பெரிய ஸ்டார் படங்கள் ஓடுறது சாதாரண விஷயம். ஆனா கதைய நம்பி வந்து 2025 ஏ அதிர வைத்த படங்கள் சில இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலி இதான் 2025 இன் டார்க் ஹார்ஸ். சசிகுமார் நடிப்புல ஏப்ரலில் வந்த இந்த படம் மெதுவா ஆரம்பிச்சு அப்புறம் சூடு பிடிச்சு 75 நாட்களை தாண்டி ஓடுச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டம் கூட்டமா வந்தாங்க. டிராகன் பிரதீப் ரங்கநாதன் கிட்ட ஏதோ ஒரு மேஜிக் இருக்குங்க. லவ் டுடே மாதிரி இந்த படமும் 50 நாட்களை தாண்டி யூத் ஆடியன்ஸை தியேட்டருக்கு இழுத்துச்சு. இப்போ இருக்கிற காலத்துல படம் ரிலீஸ் ஆகி 4 வாரத்துல ஓடிடிக்கு வந்துடுது. ஆனா இந்த லிட்ல இருக்கிற படங்கள் எல்லாம் ஓடிடியையும் தாண்டி தியேட்டர்ல ஓடுனதுக்கு காரணம் எக்ஸ்பீரியன்ஸ் தான். விஷாலோட மதகஜராஜா ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து 50 நாள் ஓடி ஆச்சரியப்படுத்துச்சு. அதே மாதிரி துருவ் விக்ரமோட பைசன் விமர்சன ரீதியா பெரிய வரவேற்பு பெற்று 45 நாட்களுக்கு மேல ஸ்டெடியா ஓடுச்சு. சோ 2025 ஐ பொறுத்தவரைக்கும் வெறும் மாஸ் மட்டும் ஜெயிக்கல, நல்ல கதைகளும் ஜெயிச்சிருக்கு. இந்த லிட்ல உங்க ஃபேவரட் படம் எது? நீங்க எந்த படத்தை தியேட்டர்ல 2-3 தடவை பார்த்தீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.